தூற்றினதோ, எந்த உலகம் உங்களை தூக்கி எறிந்ததோ, எந்த உலகம் உங்களை அற்பமாய் எண்ணினதோ, அவர்களுக்கு முன்பாக the Lord will make you shine. இன்னொரு வார்த்தை, உணர்கிரிகளை கண்டு விளம்பரம் தேவையில்லை. அதை பண்ண இதை பண்ண நீங்க எங்க- அதாவது இன்றைக்கு ஊழியங்களே விளம்பரமாயிடுச்சு. எங்க போகாத விளம்பரங்கள். அன்பானவர்களே, மன்னித்துக் கொள்ளுங்கள், ஊழியங்கள் விளம்பரம் அல்ல. கவனிங்க, இன்னைக்கு ஊழியமே விளம்பரம் ஆயிடுச்சு. ஒரு சின்ன எல்லாத்துக்கும் ஒரு விளம்பரம் தான், எல்லாத்துக்கும் ஒரு விளம்பரம் விளம்பரம் வேண்டாம். வெளிச்சத்துக்கு விளம்பரம் தேவையில்லை. அவர் சொல்லுகிறார், உங்கள் ம- கண்டு பரலோகத்திலிருக்கிற உங்கள் பிதாவை மகிமைப்படுத்தும்படி. எத்தனை அருமையான வார்த்தை. என்னை பிரகாசிக்க பண்ணுகிறார், என் மூலமாக அநேகரை பிரகாசிப்பிக்க வைக்கிறார். அதே வேளையிலே என்னால் பிதா மகிமைப்படுகிறார். என்னை கேட்டுக்கொண்டிருக்கிற அன்பு தேவ பிள்ளையே, இந்த நாளிலே ஒரு சின்ன கேள்வி, ஒரு சின்ன கேள்வி. அந்த வெளிச்சம் உன் வாழ்க்கையில வந்திருக்கிறதா? உதித்திருக்கிறதா? அந்த வெளிச்சத்தினால் நீ பெற்ற நீ பெற்ற பயன் என்ன? அந்த வெளிச்சத்தினாலே உன் மூலம் மக்கள் பெற்ற பயன் என்ன? You enjoy the light. You are blessed by the light. நீ ஆசீர்வதிக்கப்பட்டிருக்கிறாய், நீ மகிழ்ந்து களி கூறுகிறாய். ஆனால் அந்த அந்த வெளிச்சத்தின் மூலமாக எத்தனை பேர் களி கூர்ந்திருக்கிறார்கள்? யோவான் படிச்சு இப்படி சொல்லப்பட்டிருக்கிறது, அவன் என் வெளிச்சத்தில் களி கூற ஆசைதான் இருந்தான். என் செய்தி கேட்டுக்கொண்ட அன்பு பிள்ளையே, இந்த வெளிச்சம் உதிக்கும் போது ஜாதிகளுக்கு, ஜனங்களுக்கு, பட்டணங்களுக்கு, தேசங்களுக்கு உன்னை கர்த்தர் ஆசீர்வாதம் வைப்பார். ஒரே ஒரு காரியம், have encountered the light? அந்த ஒளியோடு கூட உனக்கு ஒரு பரிச்சயம் உண்டா? அந்த ஒளியோடு கூட உனக்கு பங்கு உண்டா? அந்த ஒளியோடு கூட உனக்கு ஒரு தொடர்பு உண்டா? Do you have encounter? அந்த வெளிச்சம் உன்னை பாதித்திருக்கிறதா? உன்னை பாதித்திருக்குமேயானால் அறிவு உண்டாகும், பரிசுத்தம் உண்டாகும், மேன்மை உண்டாகும், எல்லாவற்றுக்கும் மேல உயர்வு உண்டாகும். இரண்டாவது, இதுவரை அந்த வெளிச்சத்துக்குள்ளே வராவிட்டால் சின்ன சந்தர்ப்பம், வெளிச்சத்துக்கு வாருங்கள். நானே மெய்யான வெளிச்சம், நானே ஜீவ ஒளி. அந்த வெளிச்சம் வரும்போது அன்பானவர்களே, உங்களை கொண்டு அசாத்தியங்களை தேவன் செய்வார். ஆரம்பத்துல சொன்னேன், ஆரம்பத்துல the, the light will force in you, உங்களை உந்தி தள்ளும். For what? To shine, to sharing, searching. உன்னை தேடும் மனிதனாய் மாற்றும், அடுத்தவர்கள் கொடுக்கிற மனிதனாய் மாற்றும், மூன்றாவது பிரகாசிப்பிக்கிற மனிதனாய் மாற்றும். என்னை கேட்டுக்கொண்டிருக்கிற பிள்ளையே, இந்த வெளிச்சம் அறிவோடு அல்ல, அனுபவமாய் மாறட்டும். தொடர்ந்து இந்த வெளிச்சத்தினுடைய மூன்று தன்மை.